இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அன்போடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளில் நாம் தியானிக்கும்படியாக படைப்பின் சீர்கேடு என்பதாக நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். குறிப்பாக லெந்தெனும் காலங்களுக்குள் செல்வதற்குள்ளாக சிந்திக்கும்படியாக நமக்கு கொடுக்கப்பட்ட அருமையான கர்த்தருடைய வார்த்தை. இந்த நாளிலே நாம் தியானிக்கும்படியாக ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம் சத்திய வசனமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் என் திராட்சை தோட்டத்திற்காக செய்யாத எந்த வேலையை அதற்கு இனி செய்யலாம்? அது நல்ல திராட்சை பழங்களை தரும் என்று நான் காத்திருக்க அது கசப்பான பழங்களை தந்தது என்ன என்று சொல்லி இங்கே நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த உலகத்தை படைக்கின்ற பொழுது அனைத்தையும் நன்மையாகவே படைத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. எல்லாம் நன்றாக இருக்கிறது என்று கண்டார். எல்லாம் கனிதரும் திராட்சை செடிகளையும் கனிதரும் அங்கே பழங்களையும் ஆண்டவர் அங்கே உருவாக்கி கொடுத்தார். அப்படிப்பட்ட ஒரு நிலைகளிலே இங்கே ஆண்டவர் ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக இந்த படைப்பின் சீர்கேடுகள் எப்படியாக மாறினது என்று நாம் தியானிக்கின்ற பொழுது அவர் சொல்லுகின்ற முதலாவது காரியம் அவருக்கான ஏமாற்றம் என்று சொல்லி நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். படைப்பின் சீர்கேட்டிலே முதலாவதாக ஆண்டவர் எல்லாம் நன்றாயிருக்கிறது, எனக்கு நல்லதை கொடுக்கும், எனக்கு கீழ்ப்படிந்திருக்கும் என்று எண்ணினார். ஆனால் அங்கே கிடைத்ததோ அதற்கு எதிர்மறையான காரியம், அவர் ஏமாற்றப்பட்டார் என்று சொல்லுகிறது. படைப்பின் சீர்கேட்டிலே முதலாவதாக ஏமாற்றம் அங்கே கொடுக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் அங்கே சொல்லுகிற பொழுது, நான் நல்ல திராட்சை பழங்களை தரும் என்று காத்திருந்தேன், ஆனால் நான் ஏமாற்றப்பட்டு கசப்பான பழங்களை எனக்கு அது தந்ததென்ன என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார். அன்பார்ந்தவர்களே, இந்த படைப்பின் சீர்கேட்டிலே முதலாவதாக ஏமாற்றம் இருந்த சமூகம். இந்த சமூகத்திலே எதிர்பார்ப்புகள் அநேக காரியங்களை நமக்கு நன்மை செய்து நல்லா நல்ல காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுத்து நன்மையானவைகளை செய்கிறவர்களுக்கு ஏமாற்றம் அங்கே மிஞ்சி இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவரும் அதைத்தான் சொல்லுகிறார். இந்த ஜனங்களுக்காக நான் செய்யாத என்ன காரியம் உண்டு? எல்லாவற்றையும் செய்து பார்த்து விட்டேன், ஆனாலும் எனக்கு அது பலன் கொடுக்கவில்லை என்பதையே அவர் அங்கே குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். அங்கே சொல்லுகின்ற இந்த காரியம், யூதா மனுஷரே, அவர் நியாயத்திற்கு காத்திருந்தார், இதோ கொடுமை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. நீதிக்கு காத்திருந்தார், அதற்கு எதிர்பரமான முறப்பாடு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. நியாயத்துக்கு காத்திருந்தவருக்கு கிடைத்த ஒரு ஏமாற்றம் என்ன? கொடுமை. அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகள் இந்த படைப்பின் சீர்கேட்டிலிருந்து வெளிவரத்தக்கதாக ஏமாற்றம் காரியம், நம்மை ஏமாற்றுகிறவர்கள் அல்லது நாம் ஏமாந்து போகிற நிலையிலே காணப்படுவோமானால் இந்த சமூகத்திலே ஆண்டவர் எதிர்பார்க்கிற எதிர்பார்ப்புக்கு நாம் சரியானபடி பதில் கொடுக்காதபடி ஏமாற்றுகிறவர்களாக காணப்படுவோமானால் நாம் அவருடைய படைப்பின் சீர்கேடுகளாக இருக்கிறோம், அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றாதவர்களாக இருக்கிறோம் என்பதை உணர்ந்து அவருடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ப, அவருடைய காத்திருக்கிற தன்மைக்கு ஏற்ப, நியாயத்துக்கு காத்திருக்கிறவருக்கு நியாயம் கிடைக்கும்படியாக நாம் வாழுகிற பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நியாயம்தான் அங்கே சொல்லப்படுகிறது. தாங்கள் மாத்திரமே தேசத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக அவர் செய்கின்ற முயற்சி தான் அங்கே ஆண்டவரை ஏமாற்றுகிற செயல்பாடு என்று அங்கே ஏசாயா நான்கு ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே குறிப்பிடுகிறது. இரண்டாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது இந்த படைப்பின் சீர்கேடு என்று சொல்கிற பொழுது ஏற்றுக்கொள்ளாத தன்மையை குறித்து அங்கே சொல்லப்படுகிறது. எதை ஏற்றுக்கொள்ளாதது? ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திலே வந்தார். நம்முடைய பாவங்களுக்காக ஆண்டவர் இயேசு சிலுவையிலே அவர் பாடு மரணங்களை ஏற்றுக்கொண்டார். தன்னுடைய கடைசி சொட்டு இரத்தத்தையும் நமக்காக சிந்தினார். ஆனாலும் கூட இந்த சுவிசேஷத்தை நாம் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோம். கலாத்தியர் முதலாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது அங்கே சொல்லப்படுகிற அந்த வார்த்தை, அங்கே கலாத்தியர் முதலாம் அதிகாரம் ஆறு முதல் பத்து வசனங்களிலே நீங்கள் பார்க்கின்ற பொழுது சொல்லப்படுகிறது, நீங்கள் இவ்வளவு சீக்கிரமாய் விட்டு வேறொரு சுவிசேஷத்திற்கு திரும்புகிறதை பற்றி நான் ஆச்சரியப்படுகிறேன். ஆண்டவர் சொல்லுவதை பாருங்கள். அங்கே பவுலடிகளார் மூலமாக இதை சொல்லுகிறார். நீங்கள் இவ்வளவு சீக்கிரமாய் வேறொரு சுவிசேஷத்திற்கு, ஆண்டவர் இயேசுடைய பாடு மரணம் உயிர்த்தெழுதல் இந்த சுவிசேஷத்தை விட்டுவிட்டு வேறொரு சுவிசேஷத்திற்கு நீங்கள் மாறினீர்கள் என்று சொல்லுகிறார். ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத தன்மை அங்கே குறிப்பிடப்படுகிறதை நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அவர் மறுபடியும் சொல்லுகிறார் ஒன்பதாம் வசனத்திலே, மறுபடியும் முன் சொன்னது போல மறுபடியும் சொல்லுகிறேன், நீங்கள் ஏற்றுக்கொண்ட சுவிசேஷத்தை அல்லாமல் வேறொரு சுவிசேஷத்தை ஒருவன் உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன். வேறொரு சுவிசேஷத்திற்கு மாறி போகிற சமுதாயம் இந்த சமூகத்திலே பார்க்கிற பொழுது ப்ராஸ்பரிட்டி ஆண்டவர் காஸ்பல் என்று சொல்லப்படுகிற வார்த்தையின்படியாக அங்கே எங்கெல்லாம் செழுமை இறையியல் சொல்லப்படுகிறதோ, எங்கெல்லாம் ஆசீர்வாதம் மட்டும் சொல்லப்படுகிறதோ அங்கு ஓடி போகிற காரியங்கள், எங்கெல்லாம் உங்கள் வியாதிகள் நீங்குகிறது என்று சொல்லுகின்ற இடம் வருகிறதோ அங்கே ஓடி போகின்ற காரியங்கள். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத, அவருடைய பாடு மரணத்தை ஏற்றுக்கொள்ளாத, அவருடைய உயிர்த்தெழுதலை ஏற்றுக்கொள்ளாத ஒரு ஆசீர்வாதத்தின் வார்த்தைகளை மாத்திரம் நாடி ஓடுவோமானால் நாம் படைப்பின் சீர்கேடுகளாய் இருக்கிறோம். படைப்பின் சீர்கேடு என்பது ஆண்டவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் செய்கின்ற காரியம். ஆண்டுடைய வாழ்க்கை, ஆண்டுடைய பாடு மரணம், அவருடைய துன்பம், துன்பத்தினுடைய கடந்து செல்கிற கிறிஸ்தவ வாழ்க்கை, இதுவே ஏற்றுக்கொண்டு வாழுகிறது தான் படைப்பிலே நாம் செழுமை அடைகிறோம் என்பதற்கு அடையாளம். ஆனால் படைப்பின் சீர்கேடு என்பது ஆண்டவருடைய சுவிசேஷத்தை, ரட்சிப்பின் திட்டத்தை, மீட்பின் திட்டத்தை ஏற்றுக்கொள்ளாத ஒரு வாழ்க்கை முறை என்று வேதம் கற்றுத் தருகிறது. மூன்றாவது நாம் பார்க்கின்ற பொழுது இந்த படைப்பின் சீர்கேடு என்பது அங்கே ஏளனமாக்குகின்ற செயலை குறிக்கிறது. லூக்கா சுவிசேஷத்தை நாம் எடுத்துக்கொள்வோமானால் லூக்கா சுவிசேஷம் பத்தாம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்கிற பொழுது சொல்லப்படுகிறது பதினாறாம் வசனத்திலே, இயேசு சீஷரை நோக்கி, உங்களுக்கு செவி கொடுக்கிறவன் எனக்கு செவி கொடுக்கிறான், உங்களை அசட்டை பண்ணுகிறவன் என்னை அசட்டை பண்ணுகிறான். அதுதான் ஏளனமாக்குவது. ஆண்டவரை அங்கே அங்கே அ- அ- அலட்சியப்படுத்துகிற காரியம், அசட்டை பண்ணுகிற காரியம் என்பது ஆண்டவருடைய பிள்ளைகளாக அவருடைய ஊழியக்காரர்கள் அங்கே எழுபது பேர் ஆண்டவர் தெரிந்தெடுத்தார். அவர்களை அசட்டை பண்ணினால் ஆண்டவரை அசட்டை பண்ணுகிறோம். ஒருவேளை இந்த நாட்களில் நாம ஆண்டவர்கிட்ட பக்தியா தான் இருக்கும் நினைத்து கொண்டு ஆண்டவருடைய ஊழியக்காரர்களை அங்கே ஏளனப்படுத்துவது, அங்கே ஆண்டவருடைய ஊழியக்காரர்களை நாம் எல்லா நிலைகளும் அசட்டை பண்ணுகிற காரியங்கள், அங்கே ஆண்டவரையே நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லுகின்றார். ஊழியர்களை அசட்டை பண்ணுகிறவர்கள் ஆண்டவரை அசட்டை பண்ணுகிறார்கள். ஆண்டவர் இயேசுவை அசட்டை பண்ணுகிறவர்கள் அவரை அனுப்பினவராகிய பிதாவை அசட்டை பண்ணுகிறார்கள். ஆக இந்த உலகத்திலே அவர்களுக்கு பங்கும் இல்லை, பாத்தியம் இல்லை என்பதற்கத்தக்கதாக ஆண்டவர் அங்கே குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே நாம் எண்ணி பார்க்க வேண்டிய காரியம், அவர் சொல்லுகிறார், பட்டணங்களை பார்த்து சொல்லுகிறார், வான பரியந்தம் உயர்த்தப்பட்ட கப்பர்நகூமே, நீ பாதாள பரியந்தம் தாழ்த்தப்படுவாய் என்று சொல்லுகின்றார். இன்னும் கோராசின் பட்டணமே உனக்கு ஐயோ, பெத்சாயிதா பட்டணமே உனக்கு ஐயோ என்று சொல்லி குறிப்பிட்டு ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்களுக்கு சரியானபடி சொல்லி இருந்தோமானால் அவர்கள் சாம்பலில் உட்கார்ந்து மனம் திரும்பி இருப்பார்கள். இந்த அருமையான நாளிலே கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிற காரியம், படைப்பின் சீர்கேடாக ஆண்டவர் அங்கே வெளிப்படுத்துகிற காரியம், அவரை ஏமாற்றுகின்ற செயல். படைப்பின் சீர்கேடாக ஆண்டவர் நமக்கு சொல்லித் தருகிற காரியம், அவருடைய சுவிசேஷத்தை, பாடு மரணம் ரட்சிப்பின் சிலுவை சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளாத வாழ்க்கை முறை. அவர்களது படைப்பின் சீர்கேடு என்பது அங்கே ஏளனமாக்குவது, ஆண்டவரையே ஏற்றுக்கொள்ளாமல் அவருடைய பிள்ளைகளாக ஊழியர்களை அங்கீகரிக்காமல் அசட்டை பண்ணுகிற செயல்பாடு என்பது அவரை ஏளனப்படுத்துகிற செயல்பாடு, படைப்பின் சீர்கேடு என்பதை குறிப்பிடுகிறார். ஆகவே ஏமாற்றம், ஏற்றுக்கொள்ளாதது, ஏளனமாக்குவது என்பது படைப்பின் சீர்கேடு என்பதை உணர்ந்து இவைகளிலிருந்து நாம் விடுதலை அடைவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.